வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் கோயிலுக்கு போயிட்டோம். பாப்பா பிறந்த நாளுக்கு காலையில வரைக்கும் போகல. ஸோ இப்பயாவது போயிட்டு வந்துருவோம்னு சொல்லிட்டு இப்பதான் போயிட்டு வந்தேன். சரி, லைவ் போடலாமா வேண்டாமா அந்த ஒரு டவுட்லேயே போயிட்டேன். ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கிங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப லேட் பண்ணிட்டோமா? ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. நான் வேர் பண்ணியிருக்கிற Kalyani cotton sarees hundred percentage pure Kalyani cotton sarees தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து லைவ்ல ஜாயின் பண்ணிக்கிங்க. கலா மேம் ஹாய், எப்படி இருக்கீங்க? சொல்லுக்கா.
நான் போயிட்டு வரேன். அண்ணன் சாப்பாடு வாங்க போகிறாங்களா? நான் போயிட்டு வரேன். சாப்பாடு இப்போதைக்கு வராது. நீங்கள் தான் லைவ் போடுறது கரெக்டாக இருக்கு.
லைவ் முடிச்சுட்டு போகலாம், வெயிட் பண்ணு.
வேணாம்.
அக்கா தண்ணி எடுத்துட்டு வாக்கா. அண்ணன் கொண்டு போய் விடுவாங்கக்கா, இருங்கக்கா.
ஐயோ ஐயோ, உங்க
ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா இருக்கா. வேர்த்து தான் கொட்டுது கொட்டுன்னு கொட்டுதுங்க. ஹாய் மேம், பரவாயில்லைங்க, இருபத்தஞ்சு பேர் ஜாயின் பண்ணிட்டீங்க, பரவாயில்ல, சூப்பர். ஃபாஸ்டா வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. கல்யாணி காட்டன் சாரீஸ் பார்க்க போறோம். ஃபாஸ்டா வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. சாந்தி மேம் சாப்பிட்டாச்சா? எல்லாம் தூங்க போனீங்க, எல்லாரும் எழுப்பி விட்டுட்டேனா? லக்ஷ்மி மேம் ஹாய். எழுபது பேர் கத்து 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 கத்துன்னு மதியம் கத்துன ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் எழுபது பேர் எண்பது பேர், அதுக்கப்புறம் எல்லாரும் வந்தீங்க. வந்த உடனே வந்துட்டீங்க. லைக் போட்டாச்சா? லைக் போட்டுருங்க. நான் வேர் பண்ணிருக்கிற இந்த Kalyani cotton sarees hundred percentage pure Kalyani cotton sarees சூப்பரான பிரைஸ்ல பார்க்க போறோம். அதுதான் பிளஸ். ஓகேவா? ஃபாஸ்டா வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. Thank you ma'am. Saranya ma'am ரொம்ப நன்றி. Gayathri hi. Rosie ma'am hi. பாப்பா அவங்கள்ட்ட காட்டுறேன். ட்ரெஸ்லாம் போட்டு இப்பதான் கோயிலுக்கு போயிட்டு வந்தா. பட்டோ வாசா வரா. இப்பதான் வந்தோம், ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு. பட்டு ஒடியா, உன்னை எல்லாரும் பார்க்கணுமா? ஒடியா சரி, நல்லா இருக்கா? Thank you. இதோ வந்துட்டாங்க பாருங்க, பர்த்டே பேபி.
ஹாய் சொல்லு.
Bye.
இவங்களுக்கு தான் இன்னைக்கு பிறந்த நாள். என் செல்ல பேபி. Thank you சொல்லு. படிங்க படிங்க, உனக்கு wish பண்ணு.
Thank you. Happy birthday, happy birthday to you.
யாரு போட்டிருக்கா? படிங்க.
Kala.
Ah Kala aunty thank you சொல்லு.
Happy birthday. Thank you. Happy birthday to you பாப்பா குட்டி.
வெக்கப்படுறாங்க. ட்ரெஸ் நல்லா இருக்கான்னு கேளுங்க.
ட்ரெஸ் நல்லா இருக்கா?
மேக்கப்லாம் பயங்கரமா செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சிருச்சு பாரு. ஐயோ செல்ல என்ன பேபி, எவ்வளவு பேர் விஷ் பண்றாங்க பாரு. எவ்வளவு பேர் விஷ் பண்றாங்க பாரு. Thank you aunty சொல்லு.
Thank you aunty.
வேகமா சொல்றா.
Thank you aunty.
இங்க பாரு எல்லாரும். சாந்தி மேம், சாந்தி மேம்லாம் எங்க என்னோட ரெகுலர் எப்படி சொல்றது, சாந்தி மேம், கலா மேம் சூப்பரா இருக்கியம்மா, நீ சூப்பரா இருக்கியா. பாக்கியலட்சுமி மேம், சாய்கலா மேம், அங்க பாரு பாடி எவ்வளோ இது. சரி
Bye.
இங்க வந்து சொல்லிட்டு போ எல்லாருக்கும்.
Bye.
ம் ஹாப்பி ஆயிட்டாங்க. நான் ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு வரல, லைவ் போகணும்னு சொல்லிட்டேன். அப்புறம் நான் வீடியோஸ் ஆனால் நான் குரூப்ல சென்ட் பண்றேன் கேக் வெட்டின வீடியோஸ். அப்புறம் சரி கொஞ்ச நேரம் கழிச்சு நானே அப்புறம் பார்த்தேன், எட்டு பத்து தான் ஆகுது, அதுக்குள்ள போயிட்டு வந்துருவோம்னு சொல்லிட்டு போனேன். அப்படியே டைம் ஆயிட்டு. நான் கோயிலுக்கு போக கூட டைம் இருக்க மாட்டேங்குதுங்க. ஆனா மனசுல ஆனா கடவுளை வேண்டிப்பேன் எப்பவுமே. ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள் சொன்னாங்க. அதாவது உம் ஒரு எப்படி வார்த்தையே இல்லை, அதுதான், வேற ஒன்றும் இல்லை. நீங்க கொடுக்குற சப்போர்ட்டை பாப்பாவிட்டையும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நேற்று இன்னைக்கு காலையில் அவ்வளோ பேர் கால் பண்ணி ஆர்டருக்கு தான் கால் பண்ணாம தான் எல்லாம் கால் பண்ணி பாப்பாட்ட கொடுங்க பாப்பாட்ட கொடுங்கன்னு சொல்லி பாப்பா கிட்ட எல்லாம் பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கலெக்ஷன் பார்த்தலாமா? பார்த்தலாம், சீக்கிரமா பார்த்தலாம். என்ன டைம் ஆயிட்டு இல்லை, இதுக்கு மேலே வயசானவங்களா இருந்தீங்கன்னா தூங்குறது கஷ்டம். So hundred percentage pure Kalyani cotton. ஓகேவா? நான் ஒன்று வேர் பண்ணியிருக்கேன் இல்லையா? இப்போ இந்த பார்டர் என்ன கலர் வருதோ அந்த கலர் மேட்சிங்ல உங்களுக்கு பல்லு, அதாவது பல்லு மேட்சிங்ல பல்லு என்ன கலர் வருதோ அந்த பல்லுவோட மேட்சிங்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். ஓகேவா? ஆவரேஜ் எல்லாமே இந்த மாதிரி டிசைன்ஸ்ல வந்துடும். Hundred percentage pure Kalyani cotton. எனக்கு தெரிஞ்சு thousand fifty, eight fifty, seven fifty அந்த ரேஞ்ச் வச்சுப்போம். ஸோ இன்னைக்கு நல்ல ஒரு ப்ரைஸ்ல தான், எப்பவுமே என்ன நம்புறீங்க அப்படிங்கிறப்ப ஒரு நல்ல ப்ரைஸ்ல தான் கொண்டு வருவோம். சாரி நம்பர் ஒண்ணுமா? பசங்க நம்பர் எல்லாம் முன்னாடி ஒட்டி வச்சிருக்காங்க, வெயிட் பண்ணுங்க வரேன்.
சாரி நம்பர் ஒன்னு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? சாரி நம்பர் ஒன்னு, hundred percentage pure Kalyani cotton, அறுநூ அறுநூத்தி ஐம்பது ரூபாய். ஹோல்சேல் ரேட்டே வந்து அறுநூத்தி எண்பது ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங். ஹோல்சேல் ரேட்டே. நீங்க வெளியில எங்கேயாவது யாராவது பல்கா ஒரு ஐம்பது பீஸ் அறுபது பீஸ் எடுத்தாவே ஹோல்சேல் ப்ரைஸு கல்யாணி காட்டன் பொறுத்த வரைக்கும் அறுநூத்தி எண்பது ரூபாய். அது இல்லாம நம்ம பைல் எடுக்கிறதுக்கெல்லாம் ஷிப்பிங் சார்ஜ் எக்ஸ்ட்ரா. அந்த சாரீஸ் நான் ஹோல்சேல் தான் கொடுக்குறேன், வெறும் சிக்ஸ் எயிட்டி ஃப்ரீ ஷிப்பிங். ஆனால் ரொம்ப லிமிடெட் ஸ்டாக் தான். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் தான். லைவை முடிச்சுட்டு நான் தான் ஆர்டருக்கு வருவேன். என்னால் எனக்கும் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நான் ஆர்டர் எடுக்கிறேன். ஓகேவா? இது மீதி இருந்துச்சுன்னா பசங்க காலையில் எடுப்பாங்க. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. ஓகேவா? Pure Kalyani cotton sarees, saree number ஒன்றுமா. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் இப்போ வேர் பண்ணியிருக்கேன்ல, இது வந்து நான் ஆல்ரெடி, அதாவது என்னோட ஸ்டார்டிங் வீடியோஸ்ல பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி போட்டேன் கல்யாணி காட்டன். அப்போ இந்த கலர் நான் எடுத்து வச்சிருந்தேன். துவைச்சது நல்லா பாருங்க, துவைச்சி வேர் பண்ணியிருப்பேன். பார்டர்லாம் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இந்த கல்யாணியில. ஒரு மாதிரி மொட மொடல்லாம் இருக்காது. இந்த பார்டர் இருக்கு பார்த்தீங்களா, இது உங்களுக்கு தெரியுதா? இங்கே பாருங்க, மொட மொடல்லாம் இருக்காது, நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். அப்போ நான் செவன் ஃபிஃப்டி போட்டப்ப இந்த சாரீ எடுத்து வச்சிருந்தேன். அதை இன்னைக்கு கல்யாணி போடுறோன்னு கட்டியிருந்தேன். ஸோ சாரீ நம்பர் ரெண்டுமா, சாரீ நம்பர் ரெண்டு, ரேட்டு அறுநூத்தி எண்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். பிரைஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஏன்னா ஆன்லைனுங்கிறப்ப எல்லா இடத்துலயும் வாங்குறோம்ல, பிரைஸ் தான் நம்ம பிரைஸ் வந்து பேசணும். அதுதான் பிரைஸ் பிடிச்சிருந்தா தம்ஸ் அப் கொடுங்க. ஓகேவா? சாரி நம்பர் மூணுமா, சாரி நம்பர் மூணு, hundred percentage pure Kalyani cotton saree, wholesale பிரைஸ்க்கு கொடுக்குறோம், அறுநூத்தி எண்பது ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங். டக்கு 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 டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. ஓகேவா? சாரி நம்பர் நாலு, இது வந்து பாத்தீங்கன்னா டெம்பிள் பார்டர், இந்த மாதிரி பார்டர். ஜரி எனக்கு வேணாமா குத்துமா அப்படின்னு சொல்றவங்க இந்த மாதிரி டெம்பிள் டிசைன் எடுத்துக்கோங்க, ரொம்ப அழகா இருக்கும். சாரி நம்பர் நாலு, சாரி நம்பர் நாலுமா. ஓகேவா? அடுத்த கலெக்ஷன் சாரி நம்பர் அஞ்சுமா. இப்பயே கால் பண்ணாதீங்க, நான் தான் எடுக்கணும். வேஸ்ட் நீங்க கால் பண்றது. வெயிட் பண்ணுங்க, லைவை முடிச்சுட்டு நானே வந்து ஆர்டர் எடுக்கிறேன். சாரி நம்பர் அஞ்சுமா, சாரி நம்பர் அஞ்சு, hundred percentage pure Kalyani cotton saree. Number தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரி நம்பர் ஆறு, சாரி நம்பர் ஆறுமா. ரேட் பாத்தீங்கன்னா சூப்பர். ரேட் பாத்தீங்கன்னா அறுநூத்தி எண்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். சாரி நம்பர் ஏழுமா, சாரி நம்பர் ஏழு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கங்க. சாரி நம்பர் ஏழு. சாரி நம்பர் எட்டுமா, சாரி நம்பர் எட்டு, hundred percentage pure Kalyani cotton saree. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க.
சாரி நம்பர் ஒன்பது. சாரி நம்பர் ஒன்பது, டெம்பிள் டிசைன். சாரி நம்பர் ஒன்பது. நம்பர் மேல தெரியுது பாருங்க, அதுதான் நம்பர். அந்த நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் பத்துமா. சாரி நம்பர் பத்து. ரேட்டு அறுநூத்தி எண்பது ரூபாய், ஃப்ரீ ஷிப்பிங். சாரி நம்பர் பதினொன்னு, சூப்பரான கலர். சாரி நம்பர் பதினொன்னு, பியூர் கல்யாணி காட்டன் சாரி, ஹோல்சேல் பிரைஸ்ல இன்னைக்கு கொடுக்குறோம். டக்கு டக்குனு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் பன்னெண்டு. சாரி நம்பர் பன்னெண்டு. சாரி நம்பர் பதிமூணுமா. சாரி நம்பர் பதிமூணு. டார்க் கிரீன் கலர்ஸ் இருக்கா பாப்போம், இருக்கு மேம். சாரி நம்பர் பதினாலு. சாரி நம்பர் பதினாலு. நம்பர் தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட், லைக் கொடுங்க, தம்ஸ் அப் கொடுங்க. சாரி நம்பர் பதினஞ்சு. சாரி நம்பர் பதினஞ்சு, பியூர் கல்யாணி காட்டன் சாரீஸ். ரேட் பாத்தீங்கன்னா அறுநூத்தி எண்பது ரூபாய், free shipping. Six eighty free shipping. Saree number பதினாறுமா. Sorry number பதினாறு. சாரி நம்பர் பதினேழு. சாரி நம்பர் பதினேழு. சாரி நம்பர் பதினெட்டுமா. சூப்பர். சாரி நம்பர் பதினெட்டு. நம்பர் தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் பதினெட்டு. சாரி நம்பர் பத்தொன்பது. சாரி நம்பர் பத்தொன்பது. ஓகே. சாரி நம்பர் இருபதுமா. சாரி நம்பர் இருபது. நம்பர் தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் இருபத்தி ஒன்னு, கிரே கலர். சாரி நம்பர் இருபத்தி ஒன்னு. Thank you sister. Saree number இருபத்தி ரெண்டு. சாரி நம்பர் இருபத்தி ரெண்டு. ரேட்டு அறுநூத்தி எண்பது ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங். சாரி நம்பர் இருபத்தி மூணுமா. சாரி நம்பர் இருபத்தி மூணு. சாரி நம்பர் இருபத்தி நாலுமா. சாரி நம்பர் இருபத்தி நாலு. நம்பர் தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரி நம்பர் இருபத்தி அஞ்சு. வேற லெவல் கலருங்க இதெல்லாம். சாரி நம்பர் இருபத்தி அஞ்சு. சாரி நம்பர் இருபத்தி ஆறு. சாரி நம்பர் இருபத்தி ஆறு. சாரி நம்பர் இருபத்தி ஏழுமா. சாரி நம்பர் இருபத்தி ஏழு. பியூர் கல்யாணி காட்டன் சாரீஸ். நம்பர் தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. சாரி நம்பர் இருபத்தி எட்டு. சாரி நம்பர் இருபத்தி எட்டு. சாரி நம்பர் இருபத்தி ஒன்பது. சாரி நம்பர் இருபத்தி ஒன்பது. சாரி நம்பர் முப்பதுமா. சாரி நம்பர் முப்பது.
சாரி நம்பர் முப்பத்தி ஒண்ணுமா. சாரி நம்பர் முப்பத்தி ஒன்னு. நம்பர் தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் முப்பத்தி ரெண்டு. சாரி நம்பர் முப்பத்தி ரெண்டு pure Kalyani cotton sarees. Rate six eighty free shipping. நான் வேர் பண்ணியிருக்கிறதே கல்யாணி காட்டன் தான். ஓகேவா? சாரி நம்பர் முப்பத்தி மூணு. சாரி நம்பர் முப்பத்தி மூணு. சாரி நம்பர் முப்பத்தி நாலுமா. சாரி நம்பர் முப்பத்தி நாலு six eighty free shipping. Saree number முப்பத்தி அஞ்சு. சாரி நம்பர் முப்பத்தி அஞ்சு. சாரி நம்பர் முப்பத்தி ஆறு. சாரி நம்பர் முப்பத்தி ஆறு. நம்பர் தெரியலன்னா நம்பர் தெரியற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. இல்லைன்னா நான் சொல்ற நம்பரை நோட் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் முப்பத்தி ஏழு. முப்பத்தி ஏழு. சாரி நம்பர் முப்பத்தி எட்டு. சரியான கலருங்க. முப்பத்தி எட்டு. சாரி நம்பர் முப்பத்தி ஒன்பது. எல்லாமே வித் பிளவுஸ்மா. சாரி நம்பர் முப்பத்தி ஒன்பது. பார்டர் என்ன கலரோ அதை மேட்ச் பண்ணி பிளவுஸ் வந்துடும். Contrast blouse. Saree number முப்பத்தி ஒன்பது. சாரி நம்பர் நாற்பது. வேற லெவல் கலருங்க. சாரி நம்பர் நாற்பது. சாரி நம்பர் நாற்பத்தி ஒண்ணுமா. சாரி நம்பர் நாற்பத்தி ஒன்னு. நம்பர் தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் நாற்பத்தி ரெண்டு. சாரி நம்பர் நாற்பத்தி ரெண்டு. சாரி நம்பர் நாற்பத்தி மூணுமா. சாரி நம்பர் நாற்பத்தி மூணு. ப்ளீஸ் எந்த சாரி வேணுமோ அந்த சாரியை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு, சப்போஸ் உங்களுக்கு கால் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா அந்த ஒரு அந்த சாரியோட பிக்சரை போட்டு கீழே கன்ஃபார்ம்னு கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். அதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ண உடனே பேமெண்ட் பண்ணி ஸ்கிரீன்ஷாட்டும் அட்ரஸ் அனுப்பிடணும். இல்லை நீங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் பேமெண்ட் போடாமல் இருந்தீங்கன்னா உங்கள் சாரி வேற யாராவது கேட்குறாங்கன்னா உங்கள் நம்பரில் வந்து செக் பண்ணி பார்ப்போம். நீங்கள் பேமெண்ட் போடாமல் இருந்தீங்கன்னா அதை நாங்களே மாற்றி கொடுத்துருவோம். ஆனால் உடனுக்கு உடனே பேமெண்ட் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிடுங்க. சாரி நம்பர் நாற்பத்தி நாலு. நாற்பத்தி நாலு. சாரி நம்பர் நாற்பத்தி அஞ்சு. ஓகே, நாற்பத்தி அஞ்சு. பிரைஸ் அறுநூத்தி எண்பது ரூபாமா. Six eighty free shipping. Saree number நாற்பத்தி ஆறு. இதான் லாஸ்ட் கலெக்ஷன். ஸோ இதில் அவைலபிலிட்டி வச்சிருக்கோம். ஸோ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. லிமிட்டடான ஸ்டாக் தான். ஏன்னா எவ்வளோ ஸ்டாக் கொண்டாலும் அது எங்களுக்கு லிமிட்டட் தான். ஏன்னா நாங்கள் கொடுக்குற ப்ரைஸ் அப்படி. நான் திரும்பவும் சொல்கிறேன், நாங்கள் கொடுக்குற ப்ரைஸ் அப்படி. அதாவது ஒரு சிறுமுகை காட்டனில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது சாரீஸ் எடுத்துகிட்டு வந்திருப்போம். அப்படியே சும்மா கேமராவில் அப்படியே காட்டுற பாருங்க, அந்த பிளேஸ் காட்டுறேன் பாருங்க.
இங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரோலு முந்நூறு சாரியில் மீதி மீந்த சாரி இவ்வளோதான், இவ்வளோதான் ஸ்டாக் பீஸ். அதுலேயே யாருக்காவது ஆர்டர் எடுத்திருந்தாங்கன்னா உங்களுக்கு நாங்கள் பார்சல் போடணும். இவ்வளோதான் ஸ்டாக் பீஸு. அப்போது எல்லாமே சோல்டா சிஸ்டம்னு கேட்டிங்கன்னா அதுதான் உண்மை. ஏன்னா நாங்கள் கொடுக்குற ப்ரைஸ் எல்லாரும் கேட்குற ஒரே விஷயம் உங்கள் ப்ரைஸு உங்கள் ப்ரைஸு உங்கள் ப்ரைஸ் வாங்கக்கூடாதுன்னே நினைப்பேன் சிஸ்டர். தொடர்ந்து அஞ்சு நாள் உங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு வாங்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணுவேன். அன்னைக்கு பார்த்தா தான் நல்ல கலெக்ஷனாக போடுவீங்க, ரேட் ரொம்ப சீப்பாக இருக்கும். பக்கத்துல ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி கடன் வாங்கியாவது உங்கள்கிட்ட வாங்க வேண்டியதா இருக்கு. நீங்க ஏதாவது லோன் கொடுப்பீங்களா என்கிட்ட கேட்குறாங்க ஒரு சிஸ்டர், நீங்க ஏதாவது லோன் கொடுப்பீங்களா சாரீஸ்க்கு? ஏன்னா நான் டெய்லி உங்ககிட்ட வாங்கிட்டு இருக்கேன். அப்போ ஒருத்தவங்க மைண்ட் செட் அந்த அளவுக்கு மாறுதுன்னா நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பிளஸ் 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 ப்ரைஸ்ல மட்டும் எங்களோட பிளஸ்ஸாக தான் இருக்கும். மைனஸ் உழுற மாதிரி நாங்கள் போடவே மாட்டோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது இந்த ஒவ்வொரு கலெக்ஷன் நீங்க எதிர்பார்க்குற மாதிரி வந்துகிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு ஆரி ஒர்க் பிளவுஸ் போட்டிருந்தோம் பாத்தீங்களா, வேற லெவல் கலெக்ஷன். இதே பிளவுஸ் தான் நான் உங்களுக்கு போட்டேன். அதை ஸ்டிச் பண்ணி போட்டீங்கன்னா ரொம்ப கிராண்டா இருக்கும். அதை பிட்டோட பாக்குறீங்கன்னா அப்படி இருக்கும். சீரியஸா அந்த பிரைஸ் முன்னூத்தி எண்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க்கு ஆரி ஒர்க் சீரியஸா யாராலையும் போட முடியாது. எல்லாமே சரி, நான் சொல்ற பிரைஸ். அதை புதுசா வந்திருக்கீங்கன்னா நீங்க ஒரு வாட்டி என்ன பண்றீங்க அப்படின்னா, புதுசா உங்க லைவை நான் இப்பதான் பாக்குறேன் சிஸ்டர்னா, இதுக்கு முன்னாடி இன்னைக்கு மதியம் என்ன லைவ் போட்டிருக்கோன்னு போய் ஜாயின் பண்ணி பாருங்க. அதுல தெரியும் எவ்வளோ எவ்வளோ நீங்க ஒவ்வொரு வீடியோஸும் எடுத்து பாத்தீங்கன்னா ப்ரைஸை பாக்குறப்ப இவ்வளோ பேர் ஆன்லைன் பண்றப்ப எல்லாமே சோலோ ஆகுற அளவுக்கு உங்கள்ட்ட சப்போர்ட் என்னன்னா எங்களோட ப்ரைஸ் மட்டும்தான். ஸோ எல்லாரும் ஃபாஸ்டாவே புக் பண்ணிக்கிங்க. ரேட் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி எண்பது ரூபா. சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரோமா. ஓகேவா? தேங்க்யூமா. பெங்களூர் அதர் ஸ்டேட்ல shipping extra. Okay, thank you thank you பாய்மா.